ஹாய் ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான ஒரு ராகி வச்சு ஒரு ஹெல்த்தியான சாஃப்டான ஒரு சூப்பரான இடியப்பம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி நல்லா சாஃப்டாக சூப்பராக செய்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த இடியப்பம் ராகி இடியப்பம் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து தண்ணியை கொதிக்க வச்சு நல்லா எடுத்துக்கலாம். அது கொதிக்கிறதுக்குள்ளாயும் நம்ம வந்து மாவு மேக் பண்ணிடலாம். மாவு வந்து இந்த கப்பால் நான் வந்து 2.5 கப் அளவுக்கு இன்றைக்கி எடுத்திருக்கேன். இப்போ அதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு இந்த தண்ணி வந்து நல்லா கொதித்ததுக்கப்புறம் இதில் ஊற்றி நம்ம கிண்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி பபுள்ஸ் பபுள்ஸாக வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்து நம்ம மாவு கூட சேர்த்து நல்லா வந்து கிண்டி எடுத்துக்கலாம். நம்ம நார்மலாக இடியப்பம் வந்து எப்படி செய்வோமோ அரிசி மாவில் அதே மாதிரி தான். ஆனால் அது பச்சை தண்ணியும் ஊற்றி செய்யலாம், நம்ம பாக்கெட் மாவு வாங்கினா. ஆனால் அது மாதிரி பச்சை தண்ணி இதில் ஊற்றினா கொஞ்சம் நல்லா வராது. அதனால் நல்லா சுடு தண்ணியே இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. நம்ம தண்ணியை கொதிக்க வச்சு அதில் மாவு போட்டு கூட கிண்டலாம், சில பேர் கிண்டுவாங்க. ஆனால் அந்த மாதிரி செய்கிறத விட இந்த மாதிரி செய்கிறது தான் உங்களுக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன்னா தண்ணி வந்து அதிகமாக போயிடுச்சுன்னா மாவு வந்து பிழிய வந்து நல்லா வராது. அதனால நீங்கள் எப்பயுமே இந்த மாதிரி தண்ணியை கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தேவையான அளவுக்கு கிண்டி வச்சுக்கோங்க. தண்ணி வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக தான் எடுத்திருக்கு. 2.5 கப் அளவுக்கு மாவுக்கு ஒரு 3 கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். ஆனால் அதுலேயுமே மிச்சம் தான் இருந்துச்சு. இப்போது உங்களுக்கு தேவையான அளவுக்கு இந்த பதம் வர வரைக்கும் இந்த மாதிரி நல்லா கிண்டி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து அவ்வளோதான், நம்ம மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து இந்த மாதிரி பிடிச்சி நம்ம எப்பயும் போல் இடியப்பம் மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம், பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இடியப்பம் உரலில் இந்த மாதிரி மாவு வச்சுட்டு நம்ம வந்து பிழிஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்பவே நம்ம நார்மல் இடியப்பம் செய்கிறத விடையே இது ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. இடியப்பம் சாப்பிட்றதுக்கு பிழிகிறதுக்கும் எந்த ஒரு கஷ்டமுமே தெரியல. ரொம்ப வந்து பிழியவும் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாக வந்து நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இருங்க எவ்வளோ ஈஸியாக புளியிறேன்ட்டு. ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு நார்மல் இடியப்பத்தை விடையுமே. இப்போ அவ்வளோதான், மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 3 to 4 minutes wait பண்ணுங்கள். இப்போது இது வெந்துடுச்சான்னு பார்த்துக்கலாம். இப்போ லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு கையில் வந்து ஒட்டாமல் வருதான்னு பாருங்கள். அப்படி இருந்தால் இது வந்து நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அவ்வளோதான் பாருங்கள், நம்மளுடைய சூப்பரான ராகி இடியப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து சர்க்கரை இல்லை வெல்லம் இல்லை சீனி வச்சு தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். இல்லை வந்து குழம்பு கூட சாம்பார் சட்னி அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சாஃப்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ரெசிபி கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும். பெரியவங்களும் சாப்பிட்லாம். இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னும் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். மதுராமனம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.